விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து சென்னை செல்லும் சாலையில் கோனேரிக்குப்பம் கூட்ரோட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை பெண் ஒருவர் வாகனத்தில் அடிபட்டு இறந்து கிடந்தார். தகவல் அறிந்த ஓலக்கூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இறந்த பெண்ணின் உடல் அருகே நின்ற வாலிபரிடம் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் சென்னை மாதவரம் திருமலை நகரைச் சேர்ந்த புருஷோத்தமனின் மகனான ரமேஷ், வயது இருபத்தொன்று என்பவர் சென்னையில் தனியார் கல்லூரியில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்து வருவதும், இவரும் சென்னையில் உறவினர் வீட்டில் தங்கி துணிக்கடையில் வேலை செய்து வந்த கேரளா மாநிலம் திருச்சூரை சேர்ந்த பவித்ரா என்பவரும் காதலித்து வந்துள்ளனர். இருவரும் வெள்ளிக்கிழமை இரவு பத்து முப்பது மணிக்கு திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்ல இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டு வந்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் ஓக்கூர் சுங்கசாவடி அருகே வந்தபோது அவர்களை பின்தொடர்ந்து வந்த இருவர் ரமேஷிடம் இருந்த மொபைல் போனை பறித்து கொண்டு பவித்ராவிடமும் சில்மிஷம் செய்துள்ளனர். அதனை ரமேஷ் கண்டிக்கவே தகராறு ஏற்பட்டது. அப்போது பயத்தில் பவித்ரா ஓடியபோது சென்னையிலிருந்து திண்டிவனம் நோக்கி வேகமாக வந்த கார் அவர்கள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுவிட்டதாக அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து போலீசார் பவித்ராவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் விழுப்புரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சம்பவ இடத்தில் விழுப்புரம் சரக டிஐஜியான திஷா மித்தல், எஸ்பி தீபக் சிவாந்த் ஆகியோர் விசாரணை நடத்தினார்கள். தடயவியல் துறை இயக்குநரான சண்முகம் தடயங்களையும் சேகரித்தார். பின்னர் ஓக்கூர் டோல்கேட் முதல் ஓலக்கூர் கூட்ரோடு வரை உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்ததில் சம்பவ நேரத்தில் அவ்வழியே சென்னையிலிருந்து வந்த கார் மீண்டும் ஓலக்கூர் கூட்ரோடு வழியாக சென்னை சென்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதையொட்டி சந்தேகத்திற்குரிய காரை கைப்பற்றி விசாரணை நடத்த தனிப்படை போலீசார் சென்னை விரைந்துள்ளனர்.